कहाँ पे आपका ये हस्बैंड? क्या हुआ इसको, क्या हुआ?
Please, please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry. You okay?
Please.
You need a water, sir?
Sir, we'll manage. Just ask for help.
Huh?
He's gunshot.
Okay, you first you give him water, drop of water.
He has drank water.
Take a drop of water, sir, please.
Please, please,
இந்தியால பகல்காம்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல, இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். உண்மையாவே இந்திய மக்கள் இந்துக்களுக்கு தான், இந்துக்களுக்கு இந்தியா இந்தியா இந்தியான்னு மோடிஜி வந்து இவ்வளவு நாள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு நம்ம நாட்டோட பிரதமர் அப்படின்ற மாதிரி நார்த் சைட்ல உள்ள பீப்புளுக்குலாம் தெரியும். டேய் இந்துக்களுக்கு தாண்டா இந்த இந்தியா அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், ஓட்ட கண்ணை மூடி போய் குத்திடுறது அப்படின்ற மாதிரி இங்க சவுத் இந்தியால ஓரளவுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. கேரளா தமிழ்நாடுலாம் இல்ல அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் ஈக்குவல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அங்கிட்டு உள்ளவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த மதம் அப்படின்ற ஒரு விஷயத்த மண்டல ஏத்தி மிகப்பெரிய ஒரு மதவெறி தாக்குதல் வந்து இப்ப வந்து இந்தியாவில நடந்திருக்கு.
please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry. You okay?
Please.
You need a water, sir?
Sir.
இது பாகிஸ்தான் ராணுவம் தான் பண்ணுச்சு அப்படின்றா, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் பண்ணாங்க அப்படின்றதுக்கு எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்ல. இது முழுக்க முழுக்க மோடிஜி வந்து மக்களை ஏமாத்தி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மை என்ன அப்படின்ற விஷயத்த நம்ம ஆராயணும்ல.
Салам алейкум. Алейкум салам, братишка. Салам алейкум, братуха, помиграй. Специальный на такси, брат. Аллаху акбар. Давай. Я давай, брат. Зиш барам. Зиш барам.
First உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி தாக்குதல் நடத்திருக்காங்க பஹல்காம்ல சுற்றுலா சென்ற பயணிகள் மேல. அது மட்டும் இல்லாம இந்து மக்களை மட்டும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. எப்படி குறி வச்சு தாக்கியிருக்காங்கன்னா, show me your ID card அப்படின்ற மாதிரி உன்னோட ஐடி கார்டை காட்டு, நீ இந்துவா இருந்தா உன்னை கொன்றுவேன், முஸ்லீமா இருந்தா உன்னை விட்டுறேன், ஐடி கார்டு இல்லையா பேண்ட்டை கலட்டு.
आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप टेंशन मत लो। अब बेटा आप यहाँ पे रहो, हम साथ में। मैडम ये
அதை வச்சு அவங்க வெரிஃபை பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய பேர்த்த சுட்டு கொண்டிருக்காங்க பஹல்காம்ல தீவிரவாதிகள். சோ இதை பார்த்துட்டு இந்து மக்கள் மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, சோ கண்டிப்பா இதை வந்து பாகிஸ்தான் உள்ள தீவிரவாதிகள் தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி 24 ஹவர்ஸும் மீடியா வந்து பப்ளிஷ் பண்ணி பயங்கரமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது இந்தியாக்குள்ளேயே நடத்துற நாடகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம இப்ப இதுல ஒரு நபர் வந்து ஆஜராகிறாரு. பாகிஸ்தான்ல ஒரு தீவிரவாத அமைப்போட தலைவர், அவர் பேரு என்ன அப்படின்னா சைபுல்லா ஹசூரி அப்படின்ற ஒரு தவறு, லஷ்கர் ஏ தொய்பா அப்படின்ற ஒரு அமைப்போட துணைத் தலைவர். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. எங்களுக்கும் இந்தியா மேல நடந்த தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இது வேணுமே நீங்க ஒழுங்கா ரிசர்ச் பண்ணி யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். உங்களோட கண்களுக்கு ஓபன் பண்ணி பாருங்க. இது வந்து இந்தியாக்குள்ளே நடத்தப்படுற ஒரு நாடகம். நாங்க இந்தியா மேல எந்த ஒரு தாக்குதலுமே நடத்தல. இது வேணும்னே இந்து அதாவது பாகிஸ்தான்லயும் அந்த ஜம்மு காஷ்மீர்லயும் உள்ள எல்லையில உள்ள முஸ்லிம் மக்களை நாடு கடத்துறதுக்காக இந்தியா உங்களுக்குள்ளே ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து சடனா காஷ்மீர் எல்லையில கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ராணுவ வீரர்கள் வந்து குமிச்சிருக்கு. இது போர் பதற்றத்தை உருவாக்குது. வேணும்னே எங்க கூட வந்து போர் தொடுக்கிறதுக்கு வந்து கிளம்புறாங்க இந்தியா. சோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்றது நாடகம் தான், எங்களுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த துணைத் தலைவர் அவர் அந்த வீடியோல வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, வாய்ஸ் ஃபுல்லா லேட்டா வருது, யாரோ அந்த வீடியோக்கு டப்பிங் பண்ண மாதிரி இருக்கு ஒரு சில நேரத்துல அந்த வீடியோ பார்க்கும்போது. சோ அது உண்மையான வீடியோவா பொய்யான வீடியோவா இல்ல வேணும்னே ஒரு வீடியோ எடுத்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா அப்படின்னு தெரியல. சோ இப்ப என்னாச்சு அப்படின்னா, இவ்வளவு நாள் எல்லா மீடியாவுமே பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க, பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க இப்படியும் பேசினவங்க இப்ப வந்து அவங்களோட கண்டென்ட் ஃபுல்லா மாத்திட்டு இவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு, கண்டிப்பா இது இந்தியாக்குள்ள நடத்துற ஒரு நாடகமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் சேனல் ஃபுல்லா அப்படி மாத்திட்டாங்க. இதனால இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திரும்ப இந்திய மக்கள் ஃபுல்லா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆமா, இவன் சொல்றது என்ன இப்படி சொல்றானே, இந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையாவே இந்தியாக்குள்ள நடத்துற நாடகமா அப்படின்ற மாதிரி மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா உண்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும். ஆல்ரெடி இதுல புல்வாமா அட்டாக்ல ராணுவ வீரர்கள் வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. அதுலயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதுலயும் இந்த மாதிரி ஒரு அரசியலா தான் வந்து கொண்டாந்து ஒரு சில பேர் திணிக்கிறாங்க. இது வந்து அரசியலை திணிக்க வேண்டிய இடம் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க இந்திய நாட்டுக்குள்ள நம்ம இந்து மக்களை ஒருத்தவன் வந்து வெளியே இருந்து வந்து இந்துவா, நீ இந்துவா இருந்தா உன்னை கொல்லுவேன்னு சுட்டு கொன்றிருக்கான். மனைவி முன்னாடி ஒரு கணவனோட மண்டையில புல்லட் இறக்கி கீழே விழுந்து கிடக்காரு. அவன் மனைவி கதறாங்க, என்னைய மட்டும் ஏன் உயிரோட விட்டுருக்க, என்னைய கொன்று. அவன் புள்ள கதறான், ஏன் எங்க அப்பாவை கொண்டுட்டு என்னைய மட்டும் ஏன் உயிரோட விட்டுருக்க, என்னைய கொன்று அப்படின்னு. அதுக்கு அந்த தீவிரவாதி என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, அப்படி நின்னுக்கிட்டு உங்க பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட போய் சொல்லு, நான் உன்னை கொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி திமிரா பேசி அனுப்பியிருக்கான். சோ இந்த இடத்துல நம்ம அரசியல் பேசுறது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படிதான் இஸ்ரேல் கிட்ட போய் இவங்க தேவையில்லாம போய் வம்பிழுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் கிட்ட வம்பிழுத்ததுக்கு அப்புறம் அங்க அடி வாங்கினதுக்கு அப்புறம் இல்ல எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருணை அடிப்படையில வீடியோக்களை வெளியிட்டாங்க. அதே ஒரு ஃபார்முலா தான் இங்க ஒரு இல்ல இந்த தீவிரவாதிகளும் ஃபாலோ பண்றாங்க. சோ முழுக்க முழுக்க இது வந்து பிளான் பண்ணி தீவிரவாதிகள் இந்திய நாட்டுக்குள்ள புகுந்து அவங்கள வந்து அடிச்சிருக்காங்க. கேக் வெட்டி எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க. அந்த வீடியோ வந்து நீங்க பாத்திருப்பீங்க. ஒருத்தன் கேக் வாங்கிட்டு போறான். போயிட்டு இருக்கும்போது என்ன கேக், எதுக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன்கிட்ட இருந்து எந்த ஆன்சருமே இல்ல. சடனா அப்படியே தலையை குனிஞ்சுக்கிட்டே நடந்து போயிடுறான். சோ இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே செலிப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் இவங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமையா தான் இருக்கு. இதுக்கு சிந்து நதி நீர் பாகிஸ்தான் கொடுத்துட்டு இருந்தோம், அந்த ஒரு திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாம நிறைய கிட்டத்தட்ட ஒரு 7ல இருந்து 8 விஷயங்களை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு நமக்கு எந்த ஒரு உறவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து மோடிஜி அவர்கள்ட்ட கால் பண்ணி கேட்கிறாரு. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நாங்க உங்களுக்கு இமீடியட்டா நாங்க பண்ணி தர்றோம் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உலக நாடுகள் ஃபுல்லாவே இப்ப இந்த ஒரு விஷயத்த மேலதான் இப்ப All Eyes on இது Pahalgam அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இப்ப இந்திய நாடு இருக்கு. ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது அரசியலுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா, இல்ல உண்மையாவே இந்து மக்களை வெரிஃபை பண்ணி இந்திய நாட்டுக்குள்ள வந்து தீவிரவாத அமைப்பு கொன்றிருக்காங்க, இதுக்கு இந்தியா தக்க பதிலடி கண்டிப்பா இதோட 10 மடங்கு பெரிய பதிலடி கொடுக்கும், அப்படி கொடுக்கும் அப்படின்ற பயந்துகிட்டு தான் சிந்து நதி நீர் இப்ப ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்ப நம்மளுக்கு தண்ணி இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு பயத்திலையும் இவங்க 10 பேர் 10 மடங்கா அடிப்பாங்க நம்மள, அதனால நம்ம கொஞ்சம் சேஃப்டியா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிடுவோம். அதாவது இங்க உள்ள சூழ்நிலைகளுக்கு ஏத்தாப்புல அங்கே அவன் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்தியாக்குள்ளேயே நடத்துற ஒரு நாடகம் அப்படின்றது அங்கே அவன் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கான். இப்படி சொன்னா இந்திய மக்கள் நம்புவாங்க அப்படின்னு இந்த தீவிரவாதி வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. சோ கைஸ், நீங்க என்ன கைஸ் நினைக்கிறீங்க? இதுல யோசிக்கணும். இங்க உள்ள அரசியலை புரிஞ்சுக்கிட்டு அங்கே அவன் அரசியல் பண்ணி நம்ம மக்கள், இந்திய மக்கள் என்ன சொன்னா நம்புவாங்க அப்படின்றத புரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய மக்களே நம்ம இந்திய பிரதமரை நம்பாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒண்ணு விட்டுருக்காங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து அரசியலுக்காக பண்ணப்பட்ட ஒரு சூழ்ச்சியா, இல்ல இந்திய நாட்டுக்குள்ள புகுந்து ஒருத்தர் இந்து மக்களான்னு சொல்லி வெரிஃபை பண்ணி வெரிஃபை பண்ணி சுட்டு கொண்டிருக்காங்க. கணவன் முன்னாடி, மனைவி முன்னாடி, பெத்த குழந்தைங்க முன்னாடி கிட்டத்தட்ட 27 பேர் இறந்துட்டாங்க. டூர் போவாங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye.
Please, please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry.
Please.
You okay? You need a water, sir?
Sir.